இன்றைய தினம் திருச்சதகம் பகுதியில் இரண்டாவது பகுதியான அறிவுறுத்தல் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். தரவு கொச்சக கலிப்பா என்ற கலிப்பா வகையில் இந்த பகுதி அமைந்துள்ளது. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவேன் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையாரா அன்பு எனக்குன் ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே என்பது பாடல் வரிகளாகும். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவேன் மிக பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடை ஆரா அன்புனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே என்பது பாடல் வரிகளாகும். இந்த பாடலை படித்து பார்க்கும்பொழுது எனக்கு பாடல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிவிடும் காரணத்தால் இன்று இந்த பாடலை பாடிவிட்டேன். வாருங்கள், தற்பொழுது பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போமாக. விரைகின்றேன் என்று சொன்னால் அவசரப்படுகின்றேன் என்று பொருள். ஊடு என்றால் இடையில், அகம் என்றால் உள், ஆடகம் என்றால் தங்கம் அல்லது கூத்தாடும் இடம் என்று பொருளாகும். பொருள் அறிவோம். நாடகத்தில் நடிப்பது போன்று நான் உனது அடியார்கள் மத்தியில் நானும் அடியார் போல் நடித்து வீடு பேறு என்னும் முக்தி பெற ஆசைப்படுகின்றேன். கூத்தாடும் கூத்தபிரானே, பொன் என்னும் தங்கக் குன்றில் அமர்ந்தவாறே இடையறாது நான் அன்பு செலுத்தி உருகி வந்தால் மட்டுமே உனது உள்ளம் தூய்மைப்படும். அப்போது என் உள்ளத்திலே நீ உறைவதை காண்பேன். அத்தகைய அருளை என் தலைவனாகி நீ தந்தருள வேண்டுகின்றேன் என்கிறார் நம்முடைய சுவாமிகள். என்ன சொல்றார் பாருங்க. நாடகத்தில் நடிப்பது போன்று நான் உனது அடியார்கள் மத்தியில் நானும் அடியார் போல் நடித்து வீடு பேறு என்னும் முக்தி பெற அவசரப்படுகின்றேன். என்ன சொல்றார் பாருங்க. ஆசைப்படக்கூட மிக வேகமாக முக்தி பேர் அடைஞ்சிட வேண்டும் என்று அவசரப்படுகின்றேன். கூத்தாடும் கூத்தபிரானே, பொன் என்னும் தங்கக் குன்றில் அமர்ந்தவாறே இடையறாது நான் அன்பு செலுத்தி உருகி வந்தால் மட்டுமே உனது உள்ளம் தூய்மைப்படும். மன்னிக்கணும், எனது உள்ளம் தூய்மைப்படும். அப்பொழுது என் உள்ளத்திலே நீ உறைவதை காண்பேன். அத்தகைய அருளை என் தலைவனாக நீ தந்தருள வேண்டுகின்றேன். அதாவது எப்படி சொல்றார் பாருங்க. நாடகத்தில் நடிப்பது போல நானும் அடியார் கூட்டத்தில் புகுந்து உன்னோட அடியார் ஆகி சீக்கிரமாக வீடு பேரை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றேன் என்று சொல்கின்றார்.